அனைவருக்கும் வணக்கம். மனதை கட்டுப்படுத்த எளிய வழிமுறைகளை பார்க்க போகிறோம். இந்த பதிவில் கூறும் பயிற்சிகள் அனைத்தும் அனைவராலும் செய்ய முடியும். எந்த ஒரு கடின மூலிகைகளும் கூறவில்லை. பயிற்சிகள் மட்டும் பலனளிக்காது. உங்களுக்கு சித்தர்கள், கடவுள் மீது நம்பிக்கை வேண்டும். மனம் மனம் என்பது மூளையுடன் தொடர்புடையது. நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் மூளை சிந்தித்து கொண்டு இருக்கும். மூளை கட்டுப்பட்டால்தான் மனமும் கட்டுப்படும். மூளை மற்றும் மனம் இரண்டும் தொடர்புடையது. மனம் என்பது ஒரு மாயை தோற்றம். நமது உடலை கட்டுப்படுத்துவது வாசி. நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். ஒரு நிமிடம் உங்கள் மூச்சு காற்றை நிறுத்தி பார்த்தால் மூளையானது சிந்திக்காது. செய்து பாருங்கள். பயிற்சிகளை பார்ப்போம். தினமும் அமைதியான சூழலில் தியானம் செய்யுங்கள். வீட்டில் விளக்கு பற்ற வைக்க வேண்டும். விளக்கை உற்று நோக்கி கடவுளை நினைத்து வழிபடுங்கள். உங்களால் புருவ மத்தியில் லேசாக அழுத்தி வட்ட வடிவமாக சுற்றுங்கள். அதன் பிறகு நெற்றியில் கட்டாயம் சந்தன குங்குமம் இட வேண்டும். உங்கள் கண்களை மேல் நோக்கி பார்க்க வேண்டும். மேல் நோக்கி பார்க்கும்பொழுது மூச்சை இழுத்து விடுங்கள். கண்களை மூடிக்கொண்டு ஓம் என்ற மந்திரத்தை நீட்டி ஒலிக்க வேண்டும். நாயுருவி வேர் கிடைத்தால் வாரம் ஒரு முறை நாயுருவி வேரை மை போல் அரைத்து நெற்றியில் திலகமிடுங்கள். இந்த பயிற்சிகள் செய்தாலே மனம் கட்டுப்படும். மூன்றாவது கண் சக்திக்கு வழிவகுக்கும். உங்கள் புருவ மத்தியில் ஒருவித உணர்வு ஏற்படுவதை காணலாம். சித்தர்களின் பாடல்களை கேளுங்கள். இந்த பதிவிற்கு கீழே சித்தர்களின் பாடல்கள் உள்ளது. அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். தினமும் சித்தர்களின் பாடலை கேளுங்கள். பாடலுக்கான அர்த்தங்கள் யாரிடமும் கேட்க வேண்டாம். நீங்கள் தினமும் பாடலை கேட்டு கேட்டு உணரும் பொழுது உங்களுக்கே அர்த்தம் தெரிய வரும். சித்தர்களின் பாடலை தினமும் கேளுங்கள். மனமானது கட்டுப்படும். மனம் செம்மையாகும். நன்றி.